இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்றைய செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை நாம் பார்க்கிறோம். முதல் வாசகம் உபாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகாரம் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் இரண்டு மற்றும் ஆறு முதல் எட்டு. நாம் இதை படிக்கலாம். ஓ இஸ்ராயேலே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்குள் கொடுக்கவிருக்கிற நாட்டிலே நீங்கள் புகுந்து அதை உரிமையாக்கிக் கொள்ளவும் உங்களுக்கு நான் சொல்லவிருக்கிற கட்டளைகளையும் நீதிகளையும் கூர்ந்து கேளுங்கள். நான் உங்களுக்கு சொல்லும் வார்த்தைகளில் ஒன்றை எனும் கூட்டவும் குறைக்கவும் வேண்டாம். நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளை நீங்கள் கை கொண்டு ஒழுகுவீர்கள். நீங்கள் அவற்றை ஏற்றுக்கொள்வதோடு அல்லாமல் அவற்றின்படி நடந்து கொள்ளவும் வேண்டும். உங்கள் ஞானமும் விவேகமும் மக்களின் முன்பாக எவ்வாறு விளங்கும்? அவர்கள் உங்களுடைய எல்லா சட்டங்களை பற்றி நீங்கள் சொல்ல கேட்டு, ஆ, இவர்கள் பெரிய இனத்தவர், ஞானிகளும் அறிவாளிகளுமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் மட்டுமே அன்றோ? நம் கடவுளாகிய ஆண்டவரை நாம் மன்றாடுகிற போதெல்லாம் அவர் நமது அண்டையில் தானே இருக்கிறார். ஆ, நம் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற நெருங்கிய உறவு வேறு எந்த புகழ்பெற்ற இனத்தவருக்கும் இடையே தேவர்களுக்குமோ இடையே உண்டோ? இல்லை. உள்ளபடியே இந்நாளில் நான் உங்களுக்கு விவரித்து தெரிவிக்கும் சடங்கு முறைகளையும் நீதி உள்ள கட்டளைகளையும் நியாய சட்டங்களையும் பெற்றிருக்கிற வேறு சிறந்த மக்கள் யார்? இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இன்றைய வாசகத்தை படிக்கும் பொழுது இந்த வாசகம் ஒரு ஸ்பெஷல் மக்கள், அதாவது ஸ்பெஷல் கல்வியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த வாசகத்தை படிக்கும்போது உபாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே கூட நாம் அதை படிக்க முடியும். நீங்கள் வேறு வித கல்வியை கற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லுவார். உபாகமம் பதினெட்டு பதினாலு, நீயோ உன் கடவுளாகிய ஆண்டவரால் வேறு விதமான கல்வி கற்றிருக்கிறாய் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை பாருங்க. இன்னைக்கு அவர் அந்த கல்வியை தான் கற்றுக் கொடுக்கிறார். கல்வி என்றால் அறிவூட்டுவது. அப்ப அவர்களுக்கு கை கால் அலம்பி சாப்பிடணும், அதுக்கப்புறம் நீ வந்து குளிக்கணும், சிலதெல்லாம் தீட்டு, சிலதெல்லாம் இந்த மாதிரி காரியம்லாம் இருக்கு. அப்புறம் நிறைய பாவங்கள்னா என்ன, நீ இந்த மாதிரி செய்யும் பொழுது அது பாவம், நீ வந்து உன்னுடைய சகோதர சகோதரி இடத்துல இப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், அப்போ உனக்கு ஒரு மனைவி தான் இருக்கணும், இது மாதிரி வேற வேற ஆள்கிட்டலாம் நீ போகக்கூடாது, இது மாதிரி காரியங்கள், கொலை செய்யக்கூடாது, இது மாதிரி நிறைய காரியங்கள் எல்லாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார். அப்ப மற்ற மக்கள் இவ்வாறு இல்லை, உனக்கு நான் இதை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம உபாகமம் அதே பதினெட்டுல நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்வாருன்னா, உனக்கு நான் இதை கற்றுக் கொடுக்குறேன், இவ்வளோ காரியம் சொல், நிறைய சட்டங்களை கற்றுக் கொடுத்தார் இல்லையா? ஒரு வாழ்வு முறைகளை கற்றுக் கொடுத்தார். எப்படி வயல்ல வரப்பு வச்சுக்கணும், அந்த வரப்பு அந்த எல்லையை வந்து நீ வந்து ஒரு அடி தள்ளி போடக்கூடாது, அவனுடைய வரப்புக்கு நீ போகக்கூடாது. அப்போ அந்த எல்லையை வந்து காலடி அரடி நீ தள்ளி போட்டா அதுக்கு என்ன பாவம், அதுக்கு என்ன இது, இன்னொருத்தருடைய மாட்டை நீ வந்து அபகரிக்க கூடாது, இப்படி இப்படிலாம் நிறைய சின்ன காரியம் முதல் பெரிய காரியங்கள் வரை கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்து எதற்காக கற்றுக் கொடுத்தார் என்ற வாசகத்தை படிக்கும்போது என்ன தெரிகிறது? இப்படி நீ செய்வதால் நீ கொஞ்சம் வித்தியாசமான ஆள் அப்படின்னு மற்றவர்கள் உன்னை பார்ப்பார்கள்.
அப்போ உன்னிடம் இப்படிப்பட்ட ஒரு கல்வி, ஒரு நாகரிகம் இருக்கிறது என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். உங்களுக்கு யார் இதை கற்றுக் கொடுத்தது? கடவுள். அப்ப அந்த கடவுள் எங்களுக்கும் கற்றுக் கொடுத்தால் உங்களிடமிருந்து நாங்களும் கற்றுக்கொள்கிறோம், உங்கள் கடவுளே நாங்கள் தொழுகிறோம், நாங்கள் மற்ற அந்நிய தெய்வங்கள் மற்ற காரியங்களெல்லாம் நாங்கள் விட்டுவிட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா நல்லா இருக்கு, டீசெண்டா இருக்கு, புதிய நாகரிகமாக இருக்கிறது என்று மற்றவர்கள் அங்கு வருவார்கள். அவர்கள் இவர்கள் வழியாக அவர்கள் கடவுளை காண முடியும். ஆகவே ஒரு இனத்தாரை தேர்ந்தெடுத்து ஆண்டவர் அவர்களுக்கு அவ்வாறு கற்றுக் கொடுத்தார். ஒண்ணு. இரண்டாவது, இந்த மக்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததன் வழியாக மட்டுமா மற்ற மக்கள் இவர்களை ஆ இவர்கள் வித்தியாசமானவர்கள் என்றார்கள்? இல்லை. இவர்கள் எகிப்திலிருந்து அவர்கள் கானான் தேசத்திற்கு வருகிற வழியிலேயே அவர்கள் ஒவ்வொரு நாடையும் அவர்கள் வென்று வென்று வருகிற பொழுது ஒவ்வொரு நாட்டினரும் அவர்கள் வருவதற்கு முன்பே அவர்களை பற்றி அறிந்திருந்தார்கள். கடவுளுடைய நேரடி தொடர்பில் இருக்கிறவர்கள் அவர்கள். அவர்களுக்காக கடவுளே போராடுகிறாராம், அவரே அவர்களுக்காக கடவுளே வெற்றியை தேடி தருகிறாராம், அவரே போர் செய்கிறாராம் என்றெல்லாம் அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். கேள்விப்பட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களை வெல்லவே முடியாது என்று, இவர்கள் மகத்தானவர்கள், இவர்கள் வல்லவர்களாக இருக்கிறார்கள், கடவுளால் நேரடியாக போஷிக்கப்படும் சாப்பாடெல்லாம் கடவுளே நேரடியாக கொடுக்குறாராம், நமக்கெல்லாம் அப்படி கிடையாது, இவங்களுக்கெல்லாம் நேரடியாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னொரு வார்த்தையும் அவர்களுக்கு சொல்றார். சரி, நான் உன்னை கானான் தேசத்துக்கு கொண்டு போறேனே, கானான் தேசத்துல ஏழு இனத்தவர்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் யார் தெரியுமா? உனக்கு நான் கற்றுக் கொடுத்தது இப்படி நிறைய காரியங்கள்லாம் நீ இப்ப செய்யறிய, இதெல்லாத்தையும் அவங்க செய்யாதவங்க, அவங்க பாவத்திலே இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி கொலையும் கொள்ளையும் கபடும் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் அவர்கள் கற்பழிப்பும், எந்த பெண்ணையும் யாரிடம் போகலாம், எப்படி இப்படி வாழலாம் என்று இருக்கிற மக்கள். ஆகவே அவர்களை நான் அகற்றி விட்டு உன்னை நான் அங்கு கொண்டு வைக்க போகிறேன் அப்படி என்ன சொல்றாரு. ஸ்பெஷல் தானே. அப்போ அந்த மக்கள் அப்படி இல்லை, நீ அப்படி இருக்கக்கூடாது, புதிய இடத்துக்கு போகும்போது நீ இந்த கல்வியோட அங்க போய் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது அந்த வாசகம். பாருங்க, அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிறோம் நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்ப நஞ்சை நிலம்னா நமக்கு தெரியும், நஞ்சை நிலம் ஆறு குளம் கோட குட்டை தண்ணி எப்பவுமே இருக்கிற அந்த மாதிரி இயற்கையாகவே இருக்கிற நஞ்சை நிலம். அங்கே மூணு போகம் ரெண்டு போகம் எல்லாம் அங்க விளையிறதை பார்க்கிறோம். நிறைய மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நாலு மாசத்துக்கு ஒரு தடவை அங்கே ஒரு வளர்ச்சி உண்டாகும், அறுவடை நடக்கும். சரி, புஞ்சை நிலம் வருடத்திற்கு ஒரு போகம் தான் கிடைக்கும். ஏன் புஞ்சை நிலம்? புஞ்சை நிலம் வானம் பார்த்த பூமி என்று சொல்கிறோம். வானம் பார்த்த பூமி அதாவது மழை பெய்தாதான் ஆச்சு. அப்ப அங்கே இந்த கோதுமை பயிர், நெற்பயிர் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பயிரிட முடியாது. அங்கே இந்த சிறுதானிய வகைகளை பயிரிடுவார்கள். மக்காச்சோளம் மாதிரி இந்த சின்ன சின்ன கம்பு, வரகு இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் அங்கே பயிரிடுவார்கள். ஆக ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த புஞ்சை நிலம் தான் அங்க இருக்குது. எங்க கானான் தேசத்துல நஞ்சை நிலம் கிடையாது. நீங்க எகிப்தில் இருந்தீங்களே அது நஞ்சை நிலம். அங்கே ஆறு குளம் குட்டை அதெல்லாம் இருந்தது, நல்ல அறுவடை இருந்தது, எல்லாம் இருந்தது. போகிற இடம் அப்படிப்பட்ட இடம் கிடையாது, புஞ்சை நிலம்.
என்னப்பா இங்கே இருந்து கொண்டு போய் அங்க கொண்டு போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க அடிமையாவே இருந்துடலாமே அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நன்சை நிலத்தை விட நீங்க போகிற புஞ்சை நிலம் உங்களுக்கு நல்ல விளைச்சலை கொடுக்கும். ஏனென்றால் நான் உங்களை பராமரிக்க போகிறேன். நீங்கள் என் என்னை தேடும் பொழுது, ஆத்தும ஆத்தும ஆத்துமத்திலிருந்து அன்பாக நீங்கள் என்னை தேடும் பொழுது உங்களை நான் பராமரிப்பேன். ஒவ்வொரு வேளையும் நீங்கள் வானத்தை பார்க்க நான் மழையை பெய்ய அது உங்களுக்கு நன்மை பயக்கும். இதுதான் ஆண்டவருடைய ஏற்பாடு. ரைட்? சோ இந்த ஏற்பாடு அப்போ அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு அவர்களுக்கு கடவுள் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்ற அந்த அமைப்பு, that's a special characteristics இல்லையா? அந்த மக்களுக்கும் கடவுளும் மற்ற மக்களுக்கு வேறு விதமான கண்காணிப்பும் இவர்களுக்கு வேறு விதமான கண்காணிப்புமாக கடவுள் அதை அமைத்து வைத்திருக்கிறார். இந்த ஏற்பாட்டை இன்று வரை நாம் இஸ்ராயல் மக்களிடம் பார்க்கிறோம். அவர்கள் வித்தியாசமாக இருக்கிறார்கள். அவர்கள் சிறிய நாடு, ஆனால் வல்லமையானவர்களாக இருக்கிறார்கள். நுணுக்கத்தில் பெரியவர்களாக இருக்கிறார்கள், பணத்தில் அவர்கள் பெரியவர்களாக இருக்கிறார்கள், எல்லாவற்றிலும் பெரியவர்களாக இருக்கிறாங்க. தொரா ஒண்ணு கையிலே வச்சுக்கிட்டு அவங்க எப்பவுமே அந்த தொங்கட்டெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து அவங்க பக்தியிலும் அப்படி இருக்கிறார். இன்று எல்லா நாடுகளுமே அவர்களை வித்தியாசமாக தானே பார்க்கிறது. இந்த முதல் வாசகம் அதனுடைய நிறைவேற்றம் இன்று வரை வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ரைட், நம்ம இப்போ இரண்டாம் வாசகத்துக்கு வருவோம். இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம் யாகப்பர் எழுதிய நிருபம் அதிகாரம் ஒன்று வசனங்கள் பதினேழு முதல் பதினெட்டு. பாருங்க, இது நமக்கு நாம யாரு அப்படின்னு சொல்றது பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வாசகங்கள். அப்போ இங்கே சொல்றாரு, நன்மையான எக்கொடையும் நிறைவான எவ்வரமும் விண்ணி நின்றே வருகின்றன. ஒளியெல்லாம் படைத்த தந்தையே அவற்றிற்கு பிறப்பிடம். அவரிடம் எவ்வகை மாற்றமும் இல்லை. மாறி மாறி நிழல் விழச் செய்யும் ஒளி என்று அவர் தம் படைப்புகளை தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும் பொருட்டு உண்மையை அறிவிக்கும் வாக்கினால் நம்மை ஈன்றெடுத்தார். தாமே விரும்பியபடி இங்ஙனம் செய்தார். இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு படிக்கலாம். இவ்வார்த்தையே உங்கள் ஆன்மாவை மீட்க வல்லது. இறை வார்த்தையின்படி நடப்பவர்களாயிருங்கள். அதை கேட்பதோடு மட்டும் நின்று விடாதீர்கள். அப்படி செய்வது உங்களை ஏமாற்றிக் கொள்வதாகும். இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இந்த வார்த்தை நமக்கானது. அப்போ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, நமக்கு தெரியும். ஆனாலும் கடவுள் அவர்களுக்கு கொடுத்த இறை வாக்கு, இறை அந்த அந்த வாக்குறுதி அதில் மாறாதவராக இருக்கிறார். அதான் இன்னைக்கு இரண்டாம் வாசகத்துல சொல்ற, அவர் மாறி மாறி நிழல் தருகிற அந்த ஆள் கிடையாது. அவர் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறவர். அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில அவர் மாறவில்லை. இன்று நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். என்ன வாக்குறுதி? உண்மையினால், உண்மையை அறிவிக்கும் வாக்கினால் நம்மை ஈன்றெடுத்தார். அப்ப உண்மையை அறிவிக்கும் வாக்கு என்பது என்ன? இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர். அவர் உண்மையாக இருக்கிறார். உண்மையை அறிவிப்பதே என் வேலை என்று பிலாத்துவிடம் அவர் சொன்னது நமக்கு ஞாபகம். இந்த உண்மையை அறிவிக்கும் அந்த வாக்கு, அந்த வாக்கினால் நம்மை ஈண்டெடுத்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவில் நாம் மறுபடியும் பிறந்தவர்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் அந்த பாவ மன்னிப்பை நாம் அடைந்து, நாம் ரட்சிப்பை அடைந்து, நாம் கிறிஸ்துவின் நித்திய வாழ்க்கைக்குள் இருக்கிறோம். அதாவது கடவுளை கடவுளை அறிவதிலும் அவர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பதிலும். இதுதான் நித்திய வாழ்க்கை இல்லையா? அதான் டெபினிஷன். அப்ப அதுக்குள்ளே நாம் இருக்கிறோம். இதைத்தான் யாகப்பர் சொல்றார். அப்ப நாம யாரு? நாம் முதற்கனிகளாக இருக்கிறோம். அவர்கள் தான் முதற்கனிகளாக இருக்க வேண்டியவர்கள், அவங்க இல்லை. நாம் முதற்கனிகளாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் உயிர்ப்பின் அந்த ரட்சிப்பின் முதற்கனிகளாக நாம் இருக்கிறோம். அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாரு? நாம வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நான் நாம் அதன்படி நடப்பவர்களாயும் இருக்க வேண்டும். ரைட், சரி, நாம இருக்கணும் தானே? ரைட். இன்னைக்கு மூணாம் வாசகத்துல அவர்கள் தான் வந்து இயேசு கிறிஸ்துவிடம் தொந்தரவு செய்கிறார்கள். என்ன தொந்தரவு செய்யறாங்க பாருங்க. மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு வசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு படிக்கலாம். பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்த மறைநூல் அறிஞர் சிலரும் அவரிடம் வந்து கூடினர். அவர்கள் அவருடைய சீடரில் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை கண்டனர். பரிசேயரும் எல்லா யூதரும் முன்னோரின் பரம்பரையை கடைபிடித்து கைகளை தேய்த்து கழுவாமல் உண்பதில்லை. பொது இடங்களிலிருந்து வரும் பொழுது குளிக்காமல் உண்பதில்லை. பரம்பரையின்படி கடைபிடிக்க வேண்டியவை இன்னும் பல இருந்தன. அதாவது கிண்ணங்கள், பாத்திரங்கள், செம்புகளை கழுவுவது முதலியன. எனவே முன்னோர் பரம்பரையின்படி உம் சீடர் நடவாமல் தீட்டான கைகளால் உண்பது ஏன் என்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரராகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலைவில் இருக்கிறது. அவர்கள் என்னை வழிபடுவது வீண், ஏனெனில் அவர்கள் போதிப்பது மனிதர் கற்பனை என்று எழுதியுள்ளார். கடவுளுடைய கட்டளைகளை கைவிட்டு மனிதர்களுடைய பரம்பரையை கடைபிடிக்கிறீர்கள் என்றார். கற்றுக் கொடுத்தது ஒண்ணு, நீங்க கடைபிடிக்கிறது வேற அப்படின்னு அவர் சொன்னார். பாருங்க, கற்றுக் கொடுத்ததை நீங்கள் கைவிட்டு விட்டு நீங்கள் மனிதர்கள் உங்கள் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்ததை நீங்கள் பிடித்து கொண்டு வாழ்கிறீர்கள். பாருங்க, ஆண்டவர் இந்த மாதிரி வார்த்தைலாம் பேசும் பொழுது ஒரு வார்த்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். இதை நம்ம படிக்கிறதுல அப்படியே மத்தேயு பதினொன்னுல நம்ம படிச்சோம்னா அதுல கிளீனா சொல்லியிருப்பாரு. அவரு மத்தேயு பதினைந்துல நம்ம படிச்சோம்னா கிளீனா சொல்லியிருப்பாரு. இந்த பரம்பரை ஓயாது, உலகம் முடியும் வரை இந்த பரம்பரை உங்களோடு இருக்கும், செத்து போக மாட்டாங்க. இந்த மாதிரி பரம்பரை, இந்த பரம்பரை நம்மிடம் இருக்கிறதா? இப்போ நம் முன்னால் இருக்கிறதா? இருக்குது. ஆண்டவர் சொல்லியிருக்காருல, இருக்குது. ஏன்னா எதை கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்கும் பரம்பரை, அதுதான் அவர்களை அவர் திட்டின அந்த வார்த்தை. ரெண்டாவது சொன்னாரு, நீங்கள் நாற்றம் அடிக்கும் கல்லறைகள். இந்த கல்லறைகள், நீங்க கல்லறைகளாக இருப்பதே உங்களுக்கே தெரியவில்லை, உங்கள் மேலேயே அடையாளம் தெரியாத கல்லறைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் மேலேயே மக்கள் நடந்து போகிறார்கள் என்று சொன்னார். எவ்வளவு ஆழமான வார்த்தை தெரியுமா அதெல்லாம். அதன் மேலேயே மக்கள் நடந்து போகிறார்கள். பாருங்க, இன்றைய வாசகத்தினுடைய தொடர்ச்சியை பாருங்க, பதினாலு பதினஞ்சு வசனம். மீண்டும் அவர் கூட்டத்தை தம்மிடம் அழைத்து, அனைவரும் நான் சொல்வதை கேட்டு உணர்ந்து கொள்ளுங்கள். புறத்தை இருந்து மனிதனுக்குள்ளே சென்று அவனை மாசுபடுத்தக்கூடியது ஒன்றுமில்லை, மனிதனுள்ளிருந்து வெளிவருவதை அவனை மாசுபடுத்தும். கேட்கச் செவியுள்ளவன் கேட்கட்டும் என்றார்.
மோகம், களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், கபடு, கெட்ட நடத்தை, பொறாமை, பழிச்சொல், செருக்கு, மதிகேடு ஆகியவை மனிதன் உள்ளிருந்து வெளிவரக்கூடியவை. இத்தீயவை யாவும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதனை மாசுபடுத்தும் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அப்போ நாம கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, கடைபிடிக்கிற காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. நாம் தேவதுரிய அனுமானங்கள் என்று சொல்லி சிலவற்றை கடைபிடிக்கிறோம். அதாவது நமக்கு புதுநன்மை கொடுக்கிறது, உறுதி பூசுதல் செய்கிறது, ஞானஸ்நானம் கொடுக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. இந்த அனுமானங்கள் எல்லாம் செய்வதை நாம் கடமையாக செய்கிறோம் இல்லையா? அது ஒரு கடமையாக இருக்கிறது. அப்போ அதில் முழு ஈடுபாடு இல்லாமல் நாம் அதை ஒரு நிகழ்ச்சி நிரலாக, ஒரு கொண்டாட்டமாக, எங்க வீட்டுல இன்னைக்கு காது குத்து, எங்க வீட்டுல இன்னைக்கு மொட்டை அடிக்கிறது, எங்க வீட்டுல இன்னைக்கு வயசுக்கு வந்துட்டாங்க, இந்த மாதிரி சொல்ற பிற மக்கள் செய்கிற அதே காரியங்களை போலவே நாமும் செய்து கொண்டிருந்தா, முதல் வாசகமும் இரண்டாம் வாசகம் மூணாம் வாசகமும் அந்த சொல்ற மாதிரி அந்த டிஃபரன்ஷியேட் பண்றது எப்படி? அப்போ அங்கே வந்து அமாவாசை இது முழுமதி மற்றும் அமாவாசை நாட்கள்ல அவங்களும் விழா கொண்டாடுறாங்க, அங்கேயும் ஒரே சத்தம் போட்டு கூத்தடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்றாங்க. அப்ப நம்ம சபைகளிலேயும் அமாவாசை முழுமதி ஸ்பெஷல் ஜபக்கூடங்கள் வைக்கிறோம் அப்படின்னா, then what is the difference between them and us? இல்லையே. கொஞ்ச நாள் கழிச்சு தீ தீ கூட மிதிப்போம் நம்ம, ஏன்னா அந்த மாதிரி கூட வந்துடும். பாருங்க, தீபாவளி அவனும் கொண்டாடுறான் அப்படின்னா நாமளும் தீபாவளி கொண்டாடுறோமே. இப்போ கொண்டாடுறோம்ல, தீப ஒளி பெறணும், இயேசுவே ஒளி அப்படின்னு. ஏன் உனக்கு இயேசு ஒளின்னு சொல்றதுக்கு வேற வழியே தெரியலையா? அவன் சொல்ற தீபாவளியை வச்சுதான் நீ இயேசு ஒளின்னு சொல்ல வேண்டியிருக்குதா? அந்த அளவுக்கு உனக்கு அறிவு அவ்வளவுதான் இருக்கு இல்லையா? அவன் பொங்கல் கொண்டாடினா நீயும் பொங்கல் கொண்டாடணும். நமக்கு அறுவடை திருநாள் எது? பரிசுத்தாவி திருநாள். அதுதான் அறுவடை திருநாள். ஆனா நாம என்ன செய்யறோம்? மக்க மக்கள் கொண்டாடுறதை போல நாம செய்யறது. அப்போ நாம் அவர்களோடு மகிழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், மகிழ்வாரோடு மகிழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது அயலானை அன்பு செய்கிற அந்த சகோதரத்துவம் வேறு, மத நல்லிணக்கம் என்ற பெயரில் நாம் செய்கிற இந்த மாதிரி காரியங்கள் வேறு. நம்முடையது மதமே அல்ல முதலில், அவங்களுடையது மதம், நம்மளுடையது வழி, கிறிஸ்தவ வழி. அப்போ இன்னைக்கு கிறிஸ்து நமக்கு சொல்லித்தராரு இந்த காரியத்துல பாருங்க, உதட்டினால் நீங்கள் புகழ்கிறீர்கள். நீங்க உங்களுடைய பரம்பரை, உங்களுடைய ஜாதி, உங்களுடைய குலம், உங்களுடைய இவன் சொல்லி கொடுத்தது அவன் சொல்லி கொடுத்தது, இப்படியே நீங்க செய்கிறீர்களே. இரண்டா, எத்தனை கோவில்களிலே நாம் இன்று திருமணம் செய்கிறோமே, இந்த திருமணம் நல்ல நேரத்தில் தானே செய்கிறோம். ஏன் நம்முடைய கோவிலினுடைய அதிகாரிகளால், நம்மை அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆளுநர்களால், கோவிலை ஆண்டு கொண்டிருப்பவர்களால், இல்ல இதே டைம்லயே நீங்க வர்றீங்க, இல்ல வேற வேற நேரங்களில் நம்ம வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டைமை ஒதுக்கி இந்த டைம்ல தான் பண்ணணுமா, இல்லையே வேற டைம்லயே வைங்க என்று சொல்லக்கூடிய சக்தி அவர்களுக்கு ஏன் இல்லாமல் போனது? ஏன்னா அங்கேயே பிரச்சனை இருக்கு.
அங்க நிறைய பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்கள் திருப்பி கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. அதனால எல்லாரும் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு இப்படி பாருங்க, வித்தியாசம் இல்லாத ஒரு மக்களாக நாம் வாழ்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்ற இந்த பொய், புரட்டு, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், கபடு, கெட்ட நடத்தை, பொறாமை, பழிச்சொல், செருக்கு, மதிகேடு, இவையெல்லாம் மற்றவர்களைப் போலவே நாமும் செய்கிறோம். ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? ஏதாவது டிஃபரன்ஸ் காமிக்கிறோமா? அப்ப நாம யாரு? நாம யாரு? இப்போ இந்த வித்தியாசங்களை நம்மால் காண்பிக்க முடியவில்லை என்றால் பாருங்க, எவ்வளோ பேர் வீட்டுல ஃப்ரீயா டெலிவிஷன் கொடுத்தாங்க, ஃப்ரீயா வந்து வெள்ள நிவாரண நிதி எல்லாம் கொடுத்தாங்க அந்த காலத்துல. அப்படிலாம் கை நீட்டி வாங்கல. உன் வீட்டுல டிவி இருக்குல்ல, உன் வீட வெள்ளம் பாதிக்கலல்ல, நீ ஏன் கை நீட்டின? நம்ம புத்தி எல்லாமே இந்த மாதிரி கேடுகட்ட, அதாவது நம் வானக தந்தை அவ்வளவு அழகா நம்ம பராமரிக்கிறாரே, நாம போய் நமக்கு சேரக்கூடாத ஒரு காசை நம்ம போய் கை நீட்டி வாங்குறோமே, ஏன் நமக்கு அதெல்லாம் தோணல? நம்ம எந்த டிஃபரன்ஸும் காமிக்கிறது இல்லைல்ல, காமிக்கிறது இல்லை. அப்போ நம்ம மற்றவங்களோட அப்படி ஐக்கியமாவே ஒண்ணுக்கு ஒன்னோட கலந்து அப்படி வாழ்ந்தா இன்னைக்கு வாசகங்கள் எப்படி நம்ம கிட்ட பேசுறது நம்ம உணர்ந்து கொள்ள முடியும்? பேச முடியாது. நம்முடைய குருக்கள் என்று சொல்லுகிறோம். ஒரு கோயில் கும்பாபிஷேகம், இந்து கோயிலோட கும்பாபிஷேகம், அந்த கோபுரத்தின் மேலே மூன்று குருக்கள் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்ப யூடியூப்ல பார்க்க முடிஞ்சது. அது குரு, அங்க உள்ள குருக்கள் அவங்கெல்லாம் வந்து சட்டை இல்லாம அவங்க வந்து பூணூல் போட்டு அவங்க வந்து அவங்க சாங்கியங்கள் எல்லாம் செய்கிறார்கள். இவர்கள் கூடவே நின்று கை வைத்து அதை வணங்குவதும் அதை அதை ஆசீர்வதிப்பதும் அவர்கள். உன்னை யாரு அந்த கோபுரத்தின் மேல யார சொன்னது? எப்படி வந்து நம்ம கோயில்ல நம்ம சபைகள்ல வந்து அப்போ நீங்க ஜெபம் நடத்துவீங்க? எல்லாம் ஒண்ணுதான் காமிச்சிட்டீங்கன்னா நீங்க எதை தான் சரின்னு சொல்லுவீங்க? எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் இப்ப சந்தேகப்படுறேன், நிறைய பேர் ஐயப்பன் கோயில் கூட போயிட்டு வந்திருப்பாங்க தோணுது, செய்வாங்க. அங்க உள்ளவங்களை எங்க வருவாங்க? மும்பையில சில இடங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம், விநாயகர் ஊர்வலத்தை சர்ச்சுக்குள்ள வர வச்சு அங்க நின்று ஒரு ஜெபம், அவன் வந்து ஒரு ஜெபம் பண்றான், இவனும் ஒரு ஜெபம் பண்றான், அதுக்கப்புறம் அங்க இருந்து போகுது. நீ என்ன சொல்ல விரும்புறீங்க? நாம இயேசு கிறிஸ்துவை எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? எப்படிப்பட்ட ஒரு தனித்துவ மக்களாக நம்ம வாழ்கிறோம்? நம்முடைய காரியங்களிலேயே நமக்கு சந்தேகமும் அறகுறைத்தனமும் நமக்கு இருக்கிறது. நாம் செய்து வைத்த காரியத்தையே நாம் அது சரியல்ல என்று சொல்கிறோம். சில நேரங்களில் அது சரி என்று சொல்கிறோம். சில நேரங்களில் புதிய காரியங்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து அதானே சொல்றாரு இல்ல? உங்க பாரம்பரியத்தை நீங்க பாக்குறீங்க. ரெண்டாம் வருஷத்துல அழகா யாகப்பர் சொல்றாரு, கடவுள் அப்படி அல்ல, ஒரே ஒளியோட இருக்கிறார். இன்னைக்கு நிழல் நாளைக்கு ஒளி அப்படி இல்ல, இல்ல ஒளி ஒளியோட இருக்கிறார், ஒரே மாதிரி இருக்கிறார். அப்ப நீ கிறிஸ்தவனா நீ அப்படித்தானே இருக்கணும்.
ஸ்ட்ராங்கா நீ நிக்க வேணாமா? உன்னுடைய வார்த்தைகள்ல நிக்க வேணாமா? செய்யறது இல்லையே. நீ கிறிஸ்துவை மற்றவர்கள் எப்படி கொடுக்கிறாய்? நீ அதே சிலை வழிபாட்டுத்தனம் தானே செய்கிற. இந்த பரங்கி மலையில மேல போய் பாருங்களேன், அங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர் சொன்னார்ல, மனுமகனுக்கு தலை சாய்க்க இடமில்லை, நரிகளுக்கு வலை உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுமகனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. இந்த வார்த்தையை வச்சுட்டு இயேசு கிறிஸ்து ஒரு பிச்சைக்காரனை போல ஒரு பெஞ்சில் படுக்க வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலை செய்து படுக்க வைத்திருக்கிறார்கள். இந்த வாசகத்தை மேலே எழுதி பக்கத்துல ஒரு காணிக்கை பெட்டி. பாருங்க, எவ்வளவு இந்துக்கள் எவ்வளவு ஜனங்கள்லாம் வராங்க. அவங்க இயேசு கிறிஸ்துட்ட ஏதாவது பேசலாம்னு வந்தா நீயே வந்து அவர் பிச்சைக்காரன்டா, அவன்கிட்ட போய் என்னடா கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நீ சொல்லி கொடுக்குறியா அவங்களுக்கு? இல்ல வேற என்ன உங்க உங்களுடைய எண்ணம் என்ன? உங்களுடைய படிப்பினை என்ன? என்னைக்காவது தோமையார் வந்து இயேசு கிறிஸ்து நெஞ்சுக்குள்ள கைவிட்டு பார்த்தாரா? பார்க்கவே இல்லையே. ஏன் இந்த மாதிரிலாம் சிலை செஞ்சு வச்சிருக்கிறீங்க? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க மத்தவங்களுக்கு? அப்ப நீங்க செய்யற காரியம் எல்லாம் என்னவாக இருக்கிறது? அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உதட்டினால் நீங்கள் புகழ்கிறீர்கள், உள்ளத்திலிருந்து உங்கள் உள்ளமோ வேற எங்க இருக்கிறது, உள்ளமோ வேற எங்க இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுடைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறீங்க. ஒருத்தங்கண்ட கனவு, ஒருத்தங்கண்ட காட்சி, அவன் இப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி சொல்லிட்டான், அதை கடைபிடி, இதை கடைபிடி, அதை கடைபிடி, அதை கடைபிடி. ஆகவே வேதாகமம் என்ன சொல்கிறது அதை பத்தி நமக்கு சொல்றதுக்கு இல்லை. நிறைய வாசகங்களுடைய விளக்க உரைகளை சொல்லும் பொழுது ஏன் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து உங்களால் பேச முடியவில்லை? ஏன் பழைய ஏற்பாட்டில் இருந்து பேச முடியல? எதுக்காக நீங்க திருவள்ளுவரையும் நீங்க வந்து கன்ஃபியூஷியஸையும் புத்தர் அப்படி சொன்னாரு, இல்லாட்டி அமெரிக்கால ஒருத்தன் இப்படி கனவு கண்டான் அவன் இப்படி சொன்னான், இந்த இந்த புனிதர் இப்படி சொன்னாரு, அந்த புனிதர் இப்படி, உனக்கு எதுக்கு இதெல்லாம் பேச்சு? ஏன் நீ இயேசு கிறிஸ்துவனுடைய விளக்கத்தை உன்னால் சொல்ல முடியவில்லை? ஏன்னா உனக்கு இல்லை, உன்னுடைய உள்ளம் கடவுளோடு இல்லை, அதுதான் பிரச்சனை. ஏன் நீ கோவில்களை ஆரம்பிக்கிறாய், கோவிலுக்கு நிலம் வாங்குகிறாய், அங்கே ஒரு சபை கூடும்படியான ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணி எதுக்கு அங்க ஒரு ஸ்கூலை கட்டுற? எதுக்கு அங்க ஒரு மண்டபத்தை, கல்யாண மண்டபத்தை கட்டுற? கோவிலுக்குன்னு வர்ற வாகனங்கள் கோவிலுக்கு வர முடியாம வெளியே நிக்க வச்சு ஸ்கூல் டைம் அப்படின்னு சொல்ற, அங்க ஒரு பேரிகேட் போடுற, அங்க ஒரு தடுப்பு வைக்கிற. நான் வழிபாட்டுக்குன்னு உள்ள போனா வழிபாட்டினுடைய சத்தம் கேட்கிறதை விட கோவில் வளாகத்தில் இருக்க கட்டப்பட்ட அந்த மண்டபத்தினுடைய அந்த கல்யாணங்களுடைய சத்தங்கள் தான் கோவிலில் அதிகமாக கேட்கும்படியான சூழ்நிலை இன்று உருவாயிருக்கிறது. உன்னுடைய எண்ணமெல்லாம் காணிக்கை பெட்டி, காணிக்கை பெட்டி ரொம்புவதற்கு, பணம் ரொம்புவதற்கான காரியங்களை நீ செய்து கொண்டு வாசகம் யாருக்கு வருகிறது? நாம் ஏன் இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை? பிள்ளைங்கள்லாம் போயிட்டாங்க. Youngsters, they have gone, they left the church already. சும்மா பேருக்காக வருகிறார்கள், திருமணம் வேண்டும், மற்ற காரியங்கள் அதுக்காக தான் சில பேர் வருகிறார்கள். வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் ஒட்டுமொத்தமா போயிட்டாங்க. எல்லோருக்கும் புத்தி வந்திருக்கிறது. அவர்கள் உன்னையும் விட்டு விட்டார்கள், நீ வணங்குகிற தெய்வத்தையும் விட்டு விட்டார்கள். அவர்கள் எல்லா தெய்வங்கள் பின்னாலும் போகிறதும் இல்லை, தெய்வமே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அவர்கள் திருமணத்தை மதிக்கிறதில்லை, எல்லாவற்றையும் மதிக்கிறதில்லை. காரணம் என்ன? உன்னுடைய இந்த லோபித்தனங்கள். நீ கல்லறையாக இருக்கிறாய்.
மாறணும். நாமும் மாறணும், நம்மை வழி நடத்துகிற குருடர்களும் மாறணும். அவர்கள் குருடர்கள், நாமும் குருடர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் குழியில பொத்துன்னு விழ போறோம். ஆண்டவர் வரும்போது குழியில இருந்து கையை தூக்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசிக்கலாமா? கொஞ்சம் உஷாராகலாமா? கொஞ்சம் புத்தி தெளியலாமா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.